எம்பியாக பதவி ஏற்கும் ஓபிஎஸ் அதிர்ச்சியில் அரசியல் கட்சிகள். நம்ம நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்புறம் வீடியோ பாருங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்திலே மிக முக்கிய ஒரு அரசியல் தலைவராக பார்க்கப்பட்டவர் தான் நமது அண்ணன் ஓபிஎஸ். ஆனால் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு அரசியல் பின்புலங்கள் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி தகவல்கள் வெளிவந்தாலும் அவருக்கு பின்புலத்திலே ரகசியமாக மிகப்பெரிய அரசியல் புலம் என்பது செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. அதாவது ஓபிஎஸ் அவர்கள் இந்த நாடாளுமன்றத்திலே தோல்வியை சந்திருக்கலாம், அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டு அப்படி இருந்த போதிலுமே இன்றளவும் அவரின் பின்னால் தொண்டர்கள் என்பது இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. பாஜக அவருக்கு மறைமுகமான ஒரு ஆதரவுகளை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. ஓபிஎஸ் அணியிலிருந்து பிரிந்து போனவர்கள் ஓபிஎஸ்க்கு எதிராக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. அதே போல ஓபிஎஸ்க்கு ஆதரவாக ரகசியமான முறையில் ஏகப்பட்ட வேலைப்பாடுகளும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இன்றைய தினம் ஒரு தகவலானது வெளியாகிறது. என்ன அப்படின்னு பார்த்தோம், ஓபிஎஸ் மிக விரைவாகவே MP பதவியை ஏற்கப் போகிறார் அப்படின்னு சொல்லி தகவல் வெளியாக. என்னடா சொல்ற, ராமநாதபுரத்திலே அதுவும் பலாப்பழ சின்னத்தில் சுயேட்சையாக போட்டி போட்டு பாஜகவுடைய கூட்டணி வைத்து போட்டி போட்டு தோல்வியை தழுவி விட்டாரே, அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் எப்படி ஓபிஎஸ் MP பதவியை ஏற்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்ற அப்படின்னு கேட்கலாம். இப்ப ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் மூன்று லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு வாக்குகள் வந்து ஓபிஎஸ் வாங்கி, இவரை விட அதிகமாக முஸ்லீம் லீக் கட்சியுடைய சேர்ந்த நவாஸ் கனி அவர்கள் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு வாக்குகள் மட்டும்தான் வாங்கியிருந்தாங்க. இப்ப நவாஸ் கனி அவர்கள் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் அதிகமாக வாங்கியிருந்தாலுமே அவர் தேர்தல் நேரத்திலே ஏகப்பட்ட குளறுபடிகளை செய்திருக்கிறார். தேர்தல் விதிமுறைகளை மீறி ஏகப்பட்ட வேலைப்பாடுகளை பார்த்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் தேர்தல் பத்திரத்திலே பல உண்மைகளை மறைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் தரப்பின் சார்பாக நீதிமன்றங்களே வழக்குகள் தொடுக்கும், அதுவும் தேர்தல் வழக்காக பதிவு செய்யப்படுகிறது. அந்த வழக்குகள் நேற்றைய தினம் விசாரணைக்கு வந்திருக்கிறது. அந்த வழக்கை விசாரணை செய்த நீதிபதிகள் பார்த்தீங்க அப்படின்னா நமது திமுக கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய இந்தியன் முஸ்லீம் லீக் கட்சியுடைய MP நவாஸ் கனி அவர்களுக்கு அதே போல தலைமை தேர்தல் ஆணையத்துக்கும் ஒரு அறிவிப்பை கொடுக்குறாங்க. நீங்க வந்து இரண்டு வாரங்களுக்குள் எங்களுக்கு பதில்கள் அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தகவல் சொல்றாங்க. இப்போ வந்து நவாஸ் கனி ஒருவேளை தவறு செய்திருந்தால், தவறு செய்து அவர் செய்தது தவறுதான் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் கண்டுபிடித்து விட்டால் அவருடைய பதவிகளை இழக்கக்கூடிய நேரம் கண்டிப்பாக வந்துவிடும் அப்படின்னு. அப்படி இல்ல அவர் தவறு செய்யவில்லை அப்படின்னா கண் மறுபடியும் அவரே எம்பியா தொடருவார். அப்படி தவறு செய்தால் அவருடைய MP பதவிகள் பிடுங்கப்பட்டு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய நமது ஓபிஎஸ் அவர்களுக்கு அந்த MP பதவிகள் கொடுக்கப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒருவேளை அப்படி நடந்தால், ஒருவேளை நவாஸ் கனி அவர்கள் தவறுகள் செய்திருந்தால் அடுத்து எம்பிகள் MP ஆவதற்கு நமது ஓபிஎஸ் அவர்களுக்கும் தகுதிகள் இருக்கிறது அப்படின்னு. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விருதுநகர் தொகுதியிலே விஜய பிரபாகரனுடைய பிரச்சனை இன்றளவும் போய்கிட்டு இருக்கிறது. அதே போல ராமநாதபுரம் தொகுதியிலே ஓபிஎஸ் உடைய பிரச்சனை மிக விரைவாகவே ஒரு முடிவுக்கு வரப்போகிறது அப்படிங்கிற தகவல் வெளியாகி. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.